அதான் ஆல்மோஸ்ட் 93% ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கட்சிகள்லாம் ஃபாலோ பண்ணி அவங்கவுங்க வசிக்கிற தெருவில் எல்லாருக்கும் ஓட்டுரிமை பெற்றுத் தருவது வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்கள் கடமையை எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. எதனால குற்றச்சாட்டு வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த SIR படிவமே தேவையில்லைன்னு சொல்லி தொடர்ந்து திமுக வலியுறுத்த கூட்டணி கட்சி எல்லாமே இந்த எதுக்கு கொண்டு வராங்க, பீகார் போல தமிழ்நாடு மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதையும் சொல்றாங்க. அதே நேரத்தில் தேர்தல் கமிஷன் ஒரு இதை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப அது அரசாங்க ஊழியர்கள் செய்யலைன்னா அதுவும் தப்பாக போயிடும். அதனால சரியாக தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
நெல்லின் ஈரப்பதம் வந்து 22% இருக்கும்போது மத்திய அரசு கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறாங்க, விவசாயிகள் துரோகம் பண்றாங்கன்னு சொல்லி தொடர்ந்து திமுக குற்றச்சாட்டு தான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. ஆனா மத்திய சார்பாக 22% நெல்லை கொள்முதல் பண்ணா உடனே அதை அரைச்சி அரிசியா மாத்தணும், இல்லைன்னா வீணா போயிடும், இதுக்கு மாநிலத்தை தான் பொறுப்பேற்றுக்கணும் அவங்க தரப்புல சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இதில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் இருந்துச்சு. நமக்கு தெரிந்து மழை காலங்களில் இந்த அறுவடை வந்து பாதிக்குது. அதனால மத்திய அரசாங்கம் மனது வைத்து விவசாயிகள் கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு 22% ஈரப்பதம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மத்திய அரசு இந்த மாதிரி நேரங்களில் வருஷம் வருஷம் அது மாதிரி நடக்கிறது இல்லை. இது மாதிரி சில வருடங்களில் நடக்கும் பொழுது அதை மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி, இதில் எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கு இல்லை மாநிலங்களில் இருக்குங்கிறத தாண்டி விவசாயிகள் நலன் கருதி அதை ஏற்றுக்கொள்வதுதான் நன்றாக இருக்கும் என்று. மதுவை தாண்டி போதைப் பொருள் பழக்கத்தால கொலைகள் கொள்ளைகள் அதிகரித்திருப்பது, இதையெல்லாம் அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இன்னும் தீவிரமாக செயல்படவில்லை என்றால் அது தேர்தலில் உறுதியாக எதிரொலிக்கும்.